ராமநாதபுரத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய பாஜக அரசு நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை அகற்றி மாநில அரசுக்கு நிதிச்சுமையை ஏற்படுத்தும் விதமாக திட்டத்தை மேற்கொள்வதை கண்டித்து அரண்மனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மத்திய காங்கிரஸ் அரசால் கொண்டுவரப்பட்ட நூறு நாள் வேலை திட்டமான மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்டது. இதனால் நாடு முழுவதிலும் கிராமப்புறங்களில் மக்களின் வாழ்வாதாரத்தில் இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது ஆளும் மத்திய பாஜக அரசு நூறு நாள் வேலை திட்டத்தின் பெயரில் உள்ள தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் பெயரை நீக்கிவிட்டு ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் வகையிலும் மாநில அரசுக்கு நிதிச்சுமையை ஏற்படுத்தும் வகையிலும் மாற்றப்பட்டுள்ளதை கண்டித்தும் இந்த திட்டத்தை திரும்ப பெற கோரி மாவட்ட பொறுப்பாளர் அடையார் பாஸ்கரன் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் சின்னத்துரை அப்துல்லா தலைமையில் அரண்மனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ஜோதிபாலன், சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் அஜீஸ், மாநில செயலாளர் ஆனந்தகுமார், மாநில விவசாய அணி செயலாளர் கோதண்டராமன், வட்டார தலைவர்கள் சேதுபாண்டி, ராமர், சுரேஷ் காந்தி, நகர் தலைவர் கோபி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே, இனத்தின் பெயரால் பிரிக்காதே, இனத்தின் பெயரால் பிரிக்காதே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.